Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 2.25 ஏக்கருங்க. பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பொன்னாவரம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் வழியில் வரலாங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் வந்து வந்துடலாங்க. 2.25 ஏக்கருங்க. ரோடு பேஸ் 2.25 ஏக்கருக்கு 200 அடி வருதுங்க. இதில் வந்து EB free service இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துலலாம் சுற்றியுமே தோப்பு தானுங்க. பூமி வாஸ்துப்படி சமசதுரமாக வடக்கு கிழக்கு சரிவாக இருக்குதுங்க. பாருங்க, சமசதுரமாக வருங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மண் அருமையான செம்மண்ணுங்க. ரோடு பேஸ் 200 அடி வருங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும், விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுங்க. இந்த பூமிக்கு இன்னொரு 10 நாளில் வாய்க்கால் பாசனம் வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. வருஷத்தில் 6 மாதம் தண்ணி வர ஏரியாவில் அந்த பூமி இருக்குதுங்க. டபுள் ஜோனுமே வாய்க்கால் தண்ணி வாயிற காடுங்க. வருஷம் வருஷம் 6 மாதம் தண்ணி வாயிற காடுங்க. அதனால தான் நல்லா செழிப்பாக இருக்குதுங்க இந்த ஏரியா. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 3வது கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாங்க. 3 கிலோமீட்டருமே நீங்கள் வரது ரோடு பேஸ் தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.